ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் இலக்கியத்தில் எட்டாவது கொடுக்கப்பட்டுள்ள மத்திய கலை இலக்கியங்கள் பற்றி தான். மத்திய கலை இலக்கியங்களை என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டுற மொழிதல், காளமேக புலவரோடது மற்றும் alagiya sokkanathar தொடர்பான செய்திகள் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மனோன்மணியம். மனோன்மணியம் நூல் வந்து தமிழ் நாடக நூல்களில் முக்கியமான தலை சிறந்த நூலாக உள்ளது. வடமொழி நாடகங்களுக்கு ஈடாக நடிப்புச் செவியமும் இலக்கியச் செவியமும் ஒருங்கே அமைப்பெற்ற நூல் தான் மனோன்மணியம். இந்நாடக நூல் வந்து லிட்டன் பிரபு என்பவர் ஆங்கிலத்தில் எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி அமைக்கப்பட்டுள்ளது. ரகசிய வழிநூலை தழுவி அமைக்கப்பட்டிருந்தாலும் இதனை வந்து வழிநூல் என்று சொல்லாமல் முதல் நூல் என்றே சொல்லும் அளவிற்கு சிறப்புடைய நூலாக இது உள்ளது. பெருங்காப்பிய நூல்களுக்குரிய இயற்கை வர்ணனை, கற்பனைகளில் தத்துவ செறிவு, உலகியல் உண்மை முதலிய கருத்துக்கள் அமைய எழுதப்பெற்றிருந்தாலும் இந்த மனோன்மணியம் நூல் வந்து செய்யுள் நடையில் மிடுக்கிடனும் நாடகத்தன்மைக்கேற்ற உரைநடை சிறப்புகளுடனும் தனித்தன்மை பெற்று விளங்குகிறது. இந்நாடக நூல் வந்து ஐந்து அங்கங்களையும் இருபது காட்சிகளையும் கொண்டுள்ளது. இடையே வந்து சிவகாமி சரிதம் என்னும் துணைக்காதை ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. மனோன்மணியம் நாடக நூலை இயற்றியவர் வந்து பேராசிரியர் பெ. சுந்தரனார். இவர் ஊர் வந்து கேரள மாநிலம் ஆலப்புழை. பெற்றோர்கள் பெயர் வந்து பெருமாள் பிள்ளை, மாடத்தி அம்மையார். இவர் திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணியாற்றியுள்ளார். மேலும் கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் என்பவரை தம் ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்துள்ளார். சுந்தரனார் அவர்கள் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா, நூல்தொகை விளக்கம், திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி, திருவிதாங்கூர் பண்டை மன்னர் கால ஆராய்ச்சி. சுந்தரனார் அவர்களை அப்போதிருந்த சென்னை மாகாண அரசு இவருக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளது. மேலும் இவரை பெருமைப்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் என்னும் பெயரில் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவியுள்ளது. மேலும் இவரின் நீராடும் கடலுள் என்ற தமிழ் வாழ்த்து பாடலை தான் தமிழக அரசு வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஏற்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் வந்து குயில் பாட்டு. குயில் பாட்டு எல்லாருக்குமே தெரியும், மகாகவி பாரதியார் அவர்களின் படைப்பு. பாரதியார் அவர்களின் குயில் பாட்டு வந்து எதை மையமாக வச்சு கருத்தை சொல்லுகிறது அப்படின்னா, உலகம் வந்து இசையால் நிரம்பி இருக்கிறது என்றும், இசை என்பது அரங்குகளில் இசைக்கப்படும் செவ்வியல் இசை மட்டுமல்லாது ஏட்டில் எழுதப்படாமலும் கருவிகளால் இசைக்கப்படாமலும் காற்று முழுவதும் கலந்திருப்பதும் இசைதான் என்று சொல்கிறது. ஸோ குயில் பாட்டு அப்படிங்கிறது இசையின் பெருமையை எடுத்து சொல்லும் கவிதை நூல். பாரதியார் படைப்புகளின் மிகவும் புகழ்பெற்ற நூல் ஒன்று குயில் பாட்டு. குயில் பாட்டு கவிதை நூல் வந்து ஆண் பெண் சமத்துவம் மற்றும் அனைத்து பிரிவினரும் உண்டாகும் காதல் முதலிய கருத்துக்களை வந்து எடுத்து சொல்கிறது. முக்கியமாக வந்து ஒரு மாந்தோப்பில் குயில் ஒன்று பாட அக்குயிலின் கீதத்தில் கவிஞன் ஒருவர் காதல் கொள்வதையும், அந்த கவிஞன் மீது குயிலும் காதல் கொள்வதையும், அந்த காதலின் காரணமாக குயிலானது அந்த கவிஞரை வந்து மாந்தோப்பிற்கு வர சொல்கிறது. அந்த கவிஞரும் வருகிறார். அப்பொழுது அக்குயிலானது முதலில் குரங்கிடமும் மாட்டிடமும் தன்னுடைய காதலை சொல்லி அனுப்புகிறது. அதை கேட்ட கவிஞன் வந்து கோபம் கொள்கிறான் குயிலிடம். அப்பொழுது அந்த குயிலானது தன்னுடைய முற்பிறவி கதையை வந்து கண்ணீருடன் அழுது அவனிடம் கூறுகிறது. என்னவென்று சொன்னுச்சு அப்படின்னா, முந்தைய ஜென்மத்தில் ஒரு அழகாக பெண்ணாக பிறந்து சாபம் பெற்றதால் குயிலாக மாறியதையும், பெண்ணாக இருந்த பொழுது இந்த கவிஞனை காதல் கொண்டதையும் எடுத்து கண்ணீருடன் சொல்கிறது. அதை கேட்ட கவிஞன் மனமுருகி குயிலை தீண்ட குயிலானது வந்து ஒரு அழகு நிறைந்த பெண்ணாக மாறி கவிஞனை அடைகிறது.
குயில் பாட்டில் குயில் பாடும் பாடல்கள் மூன்று அடிகளை கொண்ட ஒன்பது சந்த பாடல்களாக குறிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் வந்து பாஞ்சாலி சபதம் மகாகவி பாரதியாரோட மற்றொரு படைப்பு. இதிகாச கதையை எளிய சொற்கள், எளிய நடை, எளிய சயந்தம் ஆகியவற்றுடன் கூடிய பெண்ணுரிமை காப்பியமாக பாரதியார் படைக்கப்பட்ட காப்பியம்தான் பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் வியாசகரின் பாரதி தழுவி எழுதப்பட்டுள்ளது. அதே போல் பாஞ்சாலி சபதத்தில் இரு பாகங்கள் உள்ளது. மேலும் பாஞ்சாலி சபதத்தில் ஐந்து சருக்கங்களும் நானூற்றி பன்னிரெண்டு பாடல்களும் கொண்டுள்ளது. எவையெல்லாம் ஐந்து சருக்கங்கள் அப்படின்னா சூழ்ச்சி சருக்கம், சூதாட்ட சருக்கம், அடிமை சருக்கம், துயிலுரிதல் சருக்கம், சபத சருக்கம். இந்த பாஞ்சாலி சபதம் ஒரு குறுங்காப்பியம். சிந்து எனும் பாவகையில் இயற்றப்பட்டது. இதில் இலக்கிய நயமும் கவிநயமும் கொண்டுள்ளது. பாஞ்சாலி சபதத்தை இயற்றியவர் நமக்கு தெரியும், மகாகவி பாரதியார் அவர்கள். சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் வந்து எங்கே பிறந்தார் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்துள்ளார். இவர்கள் பெற்றோர் யார் அப்படின்னா சின்னசாமி லக்குமி அம்மையார். இவர் துணைவியார் பெயர் வந்து செல்லம்மாள். இவருடைய முக்கிய படைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். அது மட்டும் இல்லாமல் ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு முதலிய உரைநடை இலக்கியங்களையும் எழுதியுள்ளார். பாரதியார் அவர்கள் பல சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். என்னென்ன அப்படின்னா தேசிய கவி, மகாகவி, காளிதாசன், சக்திதாசன், ஓர் உத்தம தேச பீமாமணி, நித்திய தீரரர், காளிதாசன், பாட்டுக்கொரு புலவன் பாரதி, நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, முன்னறி புலவன் என பல பெயர்கள் உண்டு. நெக்ஸ்ட் வந்து இரட்டுற மொழிதல். இரண்டு ப்ளஸ் உர ப்ளஸ் மொழிதல் இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதல் அப்படின்னா ஒரு சொல்லோ அல்லது சொற்றொடரோ இருவகை பொருள் தருமாறு அமைத்து பாடுவது இரட்டுற மொழிதல் அல்லது சிலேடை எனப்படும். இரட்டுற மொழிதல் எழுதியவர் வந்து காளமேக புலவர். ஏன் இவருக்கு காளமேக புலவர் என பெயர் வந்ததுன்னா கார்மேகம் போல் கவிதை பொழியும் ஆற்றல் பெற்றதால் இவருக்கு வந்து இந்த பெயர் வந்தது. இவரது படைப்புகள் வந்து திருவானைக்கா உலா, திருவானைக்கா சரஸ்வதி மாலை, சமுத்திர விலாசம், சித்திரமடல், பாம்புக்கும் எள்ளுக்கும், தேங்காய்க்கும் நாய்க்கும், மீனுக்கும் பேனுக்கும், பனைமரத்திற்கும் வேசிக்கும். நெக்ஸ்ட் alagiya sokkanathar. alagiya sokkanathar புலவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தச்சநல்லூரில் பிறந்தவர். இவரது காலம் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய நூல்கள் வந்து காந்தியம்மை பிள்ளை தமிழ், ராசி கோமதி அம்மை பதிகம், முத்துசாமி பிள்ளை காதல் பிரபந்தம், காந்தியம்மை கும்மி, கோதை கும்மி. காந்தியம்மை பிள்ளை தமிழ் பாடியதற்காக ராசவல்லிபுர வள்ளல் முத்துசுவாமி இவருக்கு வந்து வைரக்கடுக்கன் பரிசாக வழங்கியுள்ளார். அழகிய சொக்கநாதர் புலவரும் சிலேடை பாடுவதில் வல்லவர்.